பல்லடம் அருகே சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். அண்மை செய்தியாக தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேலம்பட்டியில் புதிதாக அமைக்கப்பட்ட சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் சிவராஜ். சிவராஜ், தற்பொழுது விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த காரணம் என்ன?
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி முதல் அவிநாசிபாளையம் வரையிலான தேசிய நெடுஞ்சாலையில் பொங்கலூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வேலம்பட்டி என்ற இடத்தில் நீர்நிலையை ஆக்கிரமித்து புதிய சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீர்நிலையை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடிக்கு விவசாய சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீர்நிலை பகுதியில் சுங்கச்சாவடி அமைக்கக்கூடாது என அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதை அடுத்து அப்போது மாவட்ட ஆட்சியராக இருந்த வினித் மற்றும் வட்டாட்சியர் ஆகியோர் நீர்நிலையில் கட்டப்பட்டுள்ள சுங்கச்சாவடியை அகற்ற உத்தரவு பிறப்பித்தனர். ஆனால் அதை நிறைவேற்றாமல் மீண்டும் அதே பகுதியில் சுங்கச்சாவடி துவங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் சுங்கச்சாவடி பணிகள் முழுமையாக முடிவடையாத நிலையில் நாளை முதல் அந்த சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிக்கப் போவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த சாலையை பயன்படுத்தும் கார், ஜீப், வேன் மற்றும் இலகுரக வாகனங்கள், பேருந்து, லாரி ஆகிய வாகனங்களுக்கு 40-75 ரூபாய் வரை சுங்க கட்டணம் வசூலிப்பதற்கான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அவிநாசி முதல் அவிநாசிபாளையம் வரையிலான தேசிய நெடுஞ்சாலை அதற்கு உண்டான திட்டத்தின்படி இன்னும் முழுமை பெறவில்லை எனவும், மாநகராட்சியின் எல்லைக்குள் இந்த சாலைகள் உள்ளதாலும் இந்த சாலை சுங்க கட்டணம் வசூலிக்க தகுதியற்ற சாலை எனவும் பல்வேறு சூழ்ச்சிகளை மேற்கொண்டு சுங்கச்சாவடி சட்டவிரோதமாக கட்டணத்தை துவங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்து விவசாயிகள் சங்கத்தினர் தற்போது முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.